என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்ட்டாக மீன் குழம்பு வித்தியாசமாக தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இது என்ன மீனுன்னு எனக்கு தெரியல. இது என்ன மீனுன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் கமெண்ட் போடுங்க. இது என் ஹஸ்பண்ட் தான் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. கடையிலேருந்தே வாங்கிட்டு வந்த மீன் இது. ஸோ எனக்கு தெரியல என்ன மீனுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி க்ளீன் பண்ண மீன், புளி கரைச்சி வச்சுருக்கோம், ஒரு லெமன் சைஸ் புளி, தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் கொர கொரான்னு, தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் திக்கான பதத்தில். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தான் ஒரு இருபது நம்பர் கிட்ட கட் பண்ணி வச்சுருக்கோம். தென் பூண்டு இடித்து வச்சுருக்கோம் ஒரு முழு பூண்டை. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். வெந்தயம், சீரகம், கடுகு தாளிப்பதற்கு, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் மூன்று, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, காரம் நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாய் தூள் தான். ஸோ இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும், உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். ஸோ இப்போ நம்ம வெந்தயம், கடுகு, சீரகம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கிய ஆனியன், சின்ன வெங்காயம் தான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இடித்த பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரம் வதங்க ஆரம்பிக்கும். கண்ணாடி பதத்தில் வதக்கினா போதும். நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ சின்ன வெங்காயம் சீசன், எந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அது நல்லாவே யூஸ் பண்ணலாம். கம்மி ரேட்டு தான். ஸோ ரெண்டு கிலோ நூறுரூவான்னு வாங்கினேன் நான் சின்ன வெங்காயம். ஸோ இது சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது பெரிய வெங்காயத்தை விட. பட் உரிக்க கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். முழுமையான மூன்று பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கலாம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலரி விட்டுடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம அரைச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொரகொரன்னு ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம், உப்பு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். ஸோ சின்ன வெங்காயம் உரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணியில் போட்டு நம்ம உரிச்சா சீக்கிரம் வந்துடும். இது ஒரு சின்ன குறிப்பு தான். உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு, இந்த பேஸ்ட் மாதிரி வந்திருக்கு பாருங்கள் எல்லாமே. ஸோ இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும் மீன் குழம்பு. நிறைய விதமாக செய்யலாம். இன்றைக்கி நான் தேங்காய் பால் ஊற்றி தான் செய்ய போகிறோம். ஸோ இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, எப்படி திக்கான இது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன் நான். இப்போ நம்ம கொதித்து வரும்போது ஒரு மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சாச்சு. இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தான் ஊற்றிருக்கோம். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஊற்றி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது தேங்காய் ஊற்றுன மாதிரி கூட தெரியாது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம் அகெயின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஸோ இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணிட்டேன். ரொம்பவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய மீன் குழம்பு. அனல் கம்மியாக வச்சுட்டு மீனை போடுங்க. மீன் வந்து ரொம்ப நேரம் குக் ஆக வேண்டாம். ஒரு டூ மினிட்ஸ் குக் ஆனாவே போதும். மீன் அனல் கம்மியாக சிம்மில் வச்சு போடுங்க. எல்லா மீன்களையும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்தையும் மெல்லமாக அப்படியே கலக்கி கொடுத்துருங்க. ரொம்ப கலரக்கூடாது மீன் போட்டு. பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவும் கலர்ஃபுல்லான டேஸ்டான நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி புது புது ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், ஒரு விசிட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. So சூப்பரான எம்மியான நம்மளுடைய fish curry. Thank you for வாட்சிங்.